لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يوم يقوم الناس لرب العالمين. صدق الله العلي العظيم. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா மனித சமுதாயத்திற்கு இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையோடு நிறைவு செய்து விடுவதில்லை. மாறாக இந்த உலகத்திலே நாம் வாழ்கிற போது செய்த நற்காரியங்கள், செய்த பாவங்கள், இதை பற்றியெல்லாம் மரணத்திற்கு பிறகு மறுமையிலே எழுப்பப்பட்டு விசாரிக்கப்பட்டு அதனுடைய அடிப்படையில் சுவர்க்கமும் நரகமும் கொடுப்பது என்ற ஒரு நியதியை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். முஸ்லிம்களாக இருப்பவர்கள், முஃமின்களாக இருப்பவர்கள் இதில் சிறிதளவும் சந்தேகம் கொள்ளாமல், ஒரு சின்ன கருத்து வேறுபாடு கூட இல்லாமல் எல்லோருமே ஏற்றிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அம்சமாகும். எனவேதான் இந்த உலகத்திலே வாழுகிற நேரத்திலே எல்லா நேரங்களிலும் எல்லா நிலைகளிலும் மறுமை சம்பந்தமான எண்ணத்தோடு மறுமையினுடைய தண்டனையை நினைத்து பயந்தவர்களாகவே இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்று நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. கடந்த சில நாட்களாகவே இந்த ஃபஜ்ருடைய வேளையில் மறுமை சம்பந்தமாக நினைத்து அழுவது, பாவத்தை நினைத்து அழுவது, இதையெல்லாம் நபி அவர்களும் சஹாபாக்களும் குர்ஆனும் ஹதீஸும் இது சம்பந்தமாக நமக்கு என்ன போதித்திருக்கிறது என்ற செய்திகள் சொல்லப்பட்டு கொண்டே வருகிறது. அந்த வரிசையிலே சஹாபாக்கள் பலரும் பல நேரங்களிலே மறுமையினுடைய எண்ணத்தோடு அழுதிருப்பதாக, அழுது கொண்டே இருப்பதாக வரலாற்றிலே பார்க்க முடிகிறது. இஸ்லாத்தினுடைய முதல் கலீஃபா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெருக்கமான தோழர் சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சமுதாயத்திற்கு அழகான ஒரு உபதேசத்தை தருகிறார்கள். மன் இஸ்ததாஅ மின்கும் أن يبكي فليبكي ومن لم يستطع فليبتاكي. அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன இந்த வாசகத்தினுடைய பொருள் இதுதான். உங்களில் யாருக்கேனும் ஒருவருக்கு அழுவதற்கு ஆற்றல் இருந்தால், அழ முடியும் என்றிருந்தால் அவர் அழட்டும். சில மனிதர்கள் அவ்வளவு சீக்கிரமாக அழுகை என்பது வராது. அது மாதிரியான மனிதர்கள் அழுவதை போன்றாவது நடிக்கட்டும் என்று அண்ணல் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உபதேசிக்கிறார்கள். குர்ஆன் ஷரீஃபை நாம் ஓதுகிறோம். அதிலே மறுமை சம்பந்தமான வசனங்கள் வருகிறது. நமக்கு பொருள் தெரிந்திருக்கிறது. அப்போது மறுமையை நினைத்து நாம் அழ வேண்டும். அழுகை வரவில்லை என்றால் அழுவதை போன்றாவது நடிக்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கிறோம். துஆ கேட்கிற போது நம்முடைய தேவைகளை கேட்கிறோம். மறுமையினுடைய வேதனைகளிலிருந்து பாதுகாப்பு தர வேண்டும் என்று நாம் கேட்கிறோம். இது மாதிரியான நேரங்களிலே அல்லாஹ்விடத்திலே அழுது கேட்க வேண்டும். அழுகை வரவில்லை என்றால் அழுவதை போன்று நடித்தாவது கேட்க வேண்டும். இது அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன அறிவுரை மாத்திரமல்ல, அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு முறை இறைவனிடத்திலே துஆ கேட்பது எப்படி என்பதை விளக்கி கொண்டு வருகிற போது, அழுது கேளுங்கள், அழுகை வரவில்லை என்றால் அழுவதை போன்று பாவனை செய்தாவது அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். அப்படியானால் அழுகை என்பது ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்திலே இருந்தும் அல்லாஹ் எதிர்பார்க்கிற ஒரு முக்கியமான அம்சம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். வரலாற்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது, அப்துல்லாஹிப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய மகன் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நேரத்திலே தொழுகைக்காக நின்றார்கள். தொழுகையில் ஓதிக்கொண்டே இருக்கிற போது யௌம யகூமுன் நாசு லிரப்பில் ஆலமீன் என்ற வாசகம் வந்தது, என்ற வசனம் வந்தது. இந்த வசனத்தினுடைய பொருள் இதுதான். ஒரு நாள் மறுமை நாள் வரும். அந்த நாளிலே யகூமுன் நாசு, எல்லா மனிதர்களும் நிற்பார்கள். லிரப்பில் ஆலமீன், அகிலத்தார்களை படைத்து பரிபாலித்து ரட்சித்து காக்கக்கூடிய அந்த ரப்புடைய சன்னிதானத்திலே எல்லோருமே நிற்பார்கள் என்ற இந்த வசனம் வந்தபோது அப்துல்லாஹிபின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழ ஆரம்பித்தார்கள். தொழுது கொண்டிருக்கிற போதே அழுது அழுது மறுமையினுடைய சிந்தனை வந்து வரலாற்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது, மயக்கமுற்று கீழே விழுந்து விட்டார்கள்.
சிறிது நேரத்திற்கு பிறகு மயக்கம் தெளிந்து நாம் எந்த நிலையில் இருக்கிறோம் என்பதை உணர்ந்து பிறகு தொழுகையை தொடர்ந்ததாக வரலாற்றிலே குறிக்கப்பட்டிருக்கிறது. இதுவெல்லாம் சஹாபாக்கள் மறுமை சம்பந்தமான சிந்தனையை தன்னுடைய உள்ளத்திலே ஏற்றி வைத்திருந்த காரணத்தினால் அவர்களுடைய கண்களிலே தாராளமாக கண்ணீர் வடிந்து கொண்டே இருந்தது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தினுடைய மூன்றாவது கலீஃபாவாக ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரண்டு புதல்வியர்களை ஒன்றன் பின் ஒன்றாக திருமணம் செய்த மருமகனாக இருக்கக்கூடிய உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்றிலே ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஹானி என்ற பெயரிலே ஒரு அடிமை இருந்தார். அந்த அடிமை சொல்கிறார், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நான் கவனித்து பார்த்திருக்கிறேன். சுவர்க்கத்தை பற்றி மஜ்லிசுகளிலே பேசப்படும், நரகத்தை பற்றி பேசப்படும், அந்த நேரங்களிலெல்லாம் கூட அவர்களுடைய நிலை மாறாது. நரகத்தினுடைய கடுமையான கொடுமைகளை பற்றி, வேதனைகளை பற்றி பேசும்போது கூட அவர்கள் அழமாட்டார்கள். ஆனால் எங்காவது சென்று கொண்டிருக்கிற போது ஒரு மண்ணறையை பார்த்துவிட்டால் அல்லது முஸ்லிம்கள் அடக்கமாக இருக்கக்கூடிய கபிரிஸ்தானுக்குள்ளே அவர்கள் சென்று விட்டால் அவர்களை அழு அறியாமல் அழுது கொண்டே இருப்பார்கள். அவர்களுடைய தாடி, அடர்ந்த தாடி நனையும் அளவுக்கு அழுது கொண்டே இருப்பார்கள். இதை நான் பல முறை அவர்களை பார்த்திருக்கிறேன் என்று உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அடிமை ஹானி என்பவர் சொல்கிறார். ஒரு நேரத்தில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நண்பர்கள் எல்லாம் அவர்களை சூழ்ந்து கொண்டார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே, எங்களுக்கு ஒரு செய்தி புரியவில்லை. நரகத்தை பற்றி பேசுகிற போது, நரகத்தை பற்றி கேட்கிற போது கூட நீங்கள் கவலைப்பட்டதாக தெரியவில்லை, வருத்தப்பட்டு அழுததாக தெரியவில்லை. ஆனால் கபிரிஸ்தானுக்கு வந்துவிட்டால், முஸ்லிம்கள் அடக்கமாக இருக்கக்கூடிய அந்த அடக்கஸ்தலங்களுக்கு வந்துவிட்டால் நீங்கள் அழ ஆரம்பிக்கிறீர்களே, உங்களை கட்டுப்படுத்த முடியாமல் இந்த அழுகை வருகிறது, என்ன காரணம் என்று கேட்டபோது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள், இந்த மண்ணறை தான் மறுமையிலே மனிதன் தங்கக்கூடிய இடங்களில் முதலாவது இடமாகும். மறுமையினுடைய வாழ்க்கை என்பது மண்ணறையிலிருந்து தான் தொடங்குகிறது.
உலகத்திலே மனிதன் சிசுவாக விந்தாக இருக்கிற போது தந்தையின் முதுகந்தண்டிலே இருக்கிறான், பிறகு தாயின் கருவறையிலே வருகிறான், பிறகு உலகத்திலே வாழுகிறான். அவன் உயிரோடு இருக்கிற வரை உலகத்தினுடைய வாழ்க்கை என்பது முடிந்து போய்விடுகிறது. எப்போது இறந்து போய் அவனை மண்ணறையிலே கொண்டு போய் நாம் வைக்கிறோமோ அப்போது மறுமையினுடைய வாழ்க்கை ஆரம்பமாகிறது. அதுதான் முதல் தங்குமிடமாகும். அதற்கு பிறகு மஹ்ஷர் இருக்கிறது, கேள்வி கணக்கு விசாரணை இருக்கிறது, சுவர்க்கம் நரகம் இருக்கிறது. அதுவெல்லாம் அதற்கு பிறகு வரக்கூடிய இடங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை என்னிடத்தில் இப்படி சொல்லியிருக்கிறார்கள், மறுமையினுடைய தங்குமிடங்களிலே முதல் தங்குமிடம் மண்ணறைதான். அந்த மண்ணறையிலே ஒருவன் வெற்றி பெற்று விட்டால் மறுமையில் அவன் சந்திக்கிற எல்லா இடங்களிலும் வெற்றி பெற்று விடுவான். மண்ணறையிலே ஒருவன் தோற்று போய்விட்டால், வானவர்களின் கேள்வி கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் திக்குமுக்காடிவிட்டால் அவன் மறுமையினுடைய எல்லா இடங்களிலும் தோற்று போய்விடுவான் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய பொன்மொழி எனக்கு நினைவுக்கு வருகிறது. மண்ணறைகளின் பக்கம் சென்றால் நம்முடைய நிலை என்னவாகுமோ, இந்த இடத்திலே நாம் ஜெயிப்போமா தோற்று போவோமா என்ற எண்ணம் எனக்கு மேலிட்டு என்னை அறியாமலேயே கண்களிலிருந்து கண்ணீர் வருகிறது என்று உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன செய்தி வரலாற்று நூற்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி சஹாபாக்கள் எல்லோருமே மறுமையை பற்றி நினைத்தவர்களாக, மண்ணறையினுடைய கேள்வி கணக்கை பற்றி நினைத்தவர்களாக, இந்த உலகத்திலே பாவம் செய்யாமல் வாழ வேண்டும் என்று உறுதி பூண்டவர்களாக அழுது கொண்டே வாழ்ந்ததாக வரலாற்றிலே பார்க்க முடிகிறது. எல்லாவற்றையும் இணைத்துத்தான் ஒரு வசனத்திலே அல்லாஹ் இப்படி சொல்கிறான், ஃபல் யல்ஹகு கலீலா வல் யப்கு கசீரா. அதிகமாக அழுங்கள், குறைவாக சிரியுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹுடைய இந்த கட்டளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய போதனா முறைகளையும் சஹாபாக்களுடைய வாழ்வியல் நடைமுறைகளையும் நாமும் உலக முஸ்லிம்களும் எடுத்து நடக்கக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானார். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன்.